வணக்கம், என்னுடைய பேர் பூமாராணி. நான் ஹீலராக இருக்கேன். நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன். நான் டீச்சிங் பண்ணுறேன். குழந்தைகளுக்கான சிகிச்சை, படிப்பிற்கான சிகிச்சை பண்ணுறேன். வியாபாரம் மேலும் சிறப்பாக நடப்பதற்கு சிகிச்சை பண்ணுறேன். ஒரு நபர் ஏதாவது நோயோடு இருந்தாங்கன்னா அந்த நோய் சரியாவதற்கு சிகிச்சை குணமளிக்கக்கூடிய சிகிச்சையாளராக இருக்கேன். சிகிச்சைனா என்ன, ஹீலிங்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் மற்றவங்களை தொட வேண்டியதில்லை, நான் மற்றவங்களை தொட வேண்டியதில்லை, மருந்து மாத்திரையும் சாப்பிட வேண்டியதில்லை. இது எல்லாமே எனர்ஜி பேஸ்டான ஹீலிங். எனர்ஜினா என்ன? சந்தோஷங்கிறது ஒரு எனர்ஜி, வருத்தம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, கோபம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, பண வளமை அப்படிங்கிறது எனர்ஜி. அப்போது இது முழுக்க முழுக்க தேவதைகளும் கடவுளும் நமக்கான செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான முன்னுரை தான் இந்த விளக்கங்கள். இதை நான் சொல்கிற ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோட 3 அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்குணங்களும் மேம்படும், நல்ல விஷயங்கள் நீங்கள் நிறையா கற்றுப்பீங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மற்ற வீடியோஸ் மாதிரி மிக சாதாரணமாக இருக்காது. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எனர்ஜி பற்றின வீடியோ. மேலும் இதில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குது. எனர்ஜினா என்ன அப்படிங்கிறது ஆழமான விளக்கங்கள் இருக்குது. நீங்கள் யாராவது என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரில், இந்த கீழே இருக்க நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மேலும் பல பேர் பல ஆதரவு தந்திருக்கீங்க ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு, அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே இதை நம்பிக்கையோடையும் ஆசையோடையும் பண்ணுங்க. கண்ணுக்கு தெரியாத ஒளி தேவதைகளும் கடவுளும் இருப்பது உறுதி, நிரூபணமான ஒன்று. துலாம் ராசி நேயர்களுக்கான மார்ச் மாதத்திற்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கடவுள் என்ன சொல்கிறாங்க, ஏஞ்சல்ஸ் நமக்கான செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கடவுள் இருப்பது தானே புலனாகிறது. லவ், லைட் அண்ட் பவர், அன்பு, அறிவு, ஆற்றல். 3 அப்படிங்கிற நம்பரை மெசேஜில் டைப் பண்ணுங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கான கடவுள் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லாருமே 10th +2 குழந்தைங்க தேர்வு எழுதுறதுக்காக தயாராகிட்டு இருப்பீங்க. அவங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போது உங்களுக்கான செய்தி என்ன அப்படின்னா, clear intention means to have clear idea of what you want to be.
Persistence means to maintain the clear intention or visualization for at least 10 minutes and do it for several months. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியாக வந்திருக்குது இந்த கார்டு. என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவான கண்ணோட்டம் இருக்கணும், தெளிவான எண்ணம் இருக்கணும். நான் ஜெயிப்பேன். நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன், எந்த ஒரு விஷயம்னாலும் எழுதி பாருங்க. நான் என்னவாகணும், நீங்கள் வந்து என்னவா ஆகணும், ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு பைலட் ஆகணும், என்ன ப்ரொஃபஷன், எல்லா ப்ரொஃபஷனுமே வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் எதை பண்ணாலும் சிறப்பாக பண்ணுறீங்களா, அதுதான் உங்களுடைய பெஸ்ட்டு. நீங்கள் குக் பண்ணுறீங்களா, அதுலேயே வந்து ஸ்பெஷலாக நீங்கள் பண்ணால் அது சூப்பராக இருக்கும், வேறு யாரும் இது பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கியா, அதுதான் வந்து கிளியர் இன்டென்ஷன். நான் இதை வந்து சூப்பராக செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு வெற்றி தானாகவே கிடைக்கும். விஷுவலைசேஷன் எழுதணும். அடுத்து விஷுவல்னா என்னது, அதை வந்து நீங்கள் பார்க்கணும், அது நடந்து முடிஞ்சதாகவே நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு அவார்டு வாங்குற மாதிரி, நீங்கள் ஒரு 100 மார்க்ஸ் 200 மார்க்ஸ் எய்ம் பண்ணியிருந்தீங்கன்னா 200 மார்க்ஸ் வாங்குற மாதிரி நீங்கள் அதை திரும்ப திரும்ப வந்து உருவகப்படுத்தி பார்க்கணும். அப்போது இதை என்ன பண்ணணும், 10 நிமிஷம் நீங்கள் பண்ணணும். இதை தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சக்ஸஸ் தானாகவே வரும். அப்போ நமக்கு என்ன இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு ப்ரொஃபஷனாக நீங்கள் இருக்கலாம். கிளியர் இன்டென்ஷன் வேணும், கிளியர் ஐடியா வேணும், விஷுவலைசேஷன் வேணும். 10 நிமிஷம் நீங்கள் எழுதி பாருங்கள், கண்ணை மூடி உருவகப்படுத்தி பாருங்கள். நான் இந்த மாதிரி மெடல் வாங்குகிறேன், நீங்கள் உருவகப்படுத்தி பாருங்கள், அதே மாதிரி நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணி போகணும் அப்படின்னு நீங்கள் உருவகப்படுத்துனீங்களோ அதே மாதிரி நிஜத்துலையும் நடக்கும். அனைவரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மாணவ செல்வங்கள் அனைவரும் நல்லா 10th +2ல் மார்க்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணணும். எல்லாருமே வாழ்க்கையில் பரிணாம வளர்ச்சி அடையணும், ஜெயிக்கணும். Thank you. யாரெல்லாம் வந்து துலாம் ராசி நேயர்கள் இருக்கீங்களோ அவங்க நம்பர் 3ன்னு டைப் பண்ணுங்கள்.